இன்றைக்கி உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு துவரம்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, சும்மா 2-3 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை ரெண்டையும் கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு 5 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கணும். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இது நல்லா கெட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே இங்கே கெட்டியாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி வச்சுக்கணும். நல்லா உருண்டை உருட்டுற பதத்துக்கு இப்படி உருட்டுற மாதிரி நல்லா நல்லா கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த கெட்டியாக அரைச்சி வச்சுருக்க இதில் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு. இதை எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இதில் இப்போ உப்பு இருக்கா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு பத்தலைன்னா போட்டு பிசைஞ்சு வச்சுக்கணும். குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சிடணும். கொஞ்சோண்டு தேங்காய், 2 ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கணும். கொஞ்சமாக சோம்பு. இதை நல்லா மையாக அரைச்சிடணும் தண்ணி ஊற்றி. கடாய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. பொடியாக நறுக்கின தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள். நல்லா வதங்கிடுச்சு. புளியில் நான் உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். அந்த புளியை கரைச்சி இதில் ஊற்றணும். ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள். இது எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி நல்லா கொதிக்க விடணும். இதை இதில் உப்பு இப்போ கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பத்தலைன்னா இப்போ போட்டுக்கலாம். நான் புளியோட உப்பு ஊற வச்சுருக்கிறதுனால உப்பு போடல. நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நான் ஒவ்வொரு உருண்டையாக மெதுவாக வைக்கணும். ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் தனித்தனியாக, இல்லைன்னா உடஞ்சிரும். போட்டு கரண்டியை போட்டு கிண்டவும் கூடாது. அப்படியே அதுலேயே வெந்துடும். அது தனித்தனியாக நம்ம போடணும். இது புதுசாக நம்ம உருண்டை குழம்பு செய்ய போகிறோம்னா இதுமாரி போடுறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா நம்ம இட்லி பானையில வந்து தண்ணி அடியில் ஊற்றி மேலே தட்டில் இந்த உருண்டையை உருட்டி வச்சு நல்லா வேக வச்சு அப்புறமா இதில் இந்த உருண்டையை அதில் போடலாம். இப்படி போடுறதும் போடலாம், அப்படியும் போடலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நல்லா எல்லாத்தையும் போட்டாச்சு. எதுவுமே கிண்ட வேண்டாம். அப்படியே தூக்கி மூடி வச்சு மிதமான தீயாக வச்சுருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்லா உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு வெல்லம் டேஸ்ட்டுக்காக. தேங்காயும் சோம்பு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றுவோம் அதில்.
இப்போ நல்லா கிண்டி விடணும். நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா முழுசு முழுசாக இருக்குது உருண்டை. தேங்காய் போட்டு ஒரு கொதி விடணும். தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, அவ்வளோதான். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. நீங்களே இதுமாரி உருண்டை குழம்பு செஞ்சு பாருங்கள்.